Hello friends, welcome to Target Achievers. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா தமிழுக்கான கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கொஷின் பேப்பர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு கொஷின் பேப்பர் பார்த்துட்டோம். இப்போ அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு புதுசாக ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துருக்கிறோம். ஃபர்ஸ்ட் அகரவரிசை படி சொற்களை சீர் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அகரவரிசையிலேருந்து கண்டிப்பாக கொஷின் வந்துடும். ஈஸியான டைப்பும் கூட ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அகரவரிசைப்படி எழுதணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து தான் எழுதணும். ஃபர்ஸ்ட் உயிரெழுத்தை வந்து ஆர்டர் பண்ணணும், அப்புறம் உயிர்மை எழுத்தை ஆர்டர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இப்படி பார்த்தீங்கன்னா ஆன்சர் இங்கே கொடுத்துட்டாங்க. இப்போ உயிரெழுத்தை எடுத்துக்கிறோம். ஆ ஆ ரெண்டு இடத்துலையும் ஆ இருக்குது ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம அடுத்து உயிர்மை எழுத்து தான் பார்க்கணும். அப்போ உயிர்மை எழுத்துல ஆ தானே, ஆ வரிசை தான் ஃபஸ்ட்டு வரணும், அதுக்கப்புறம் தான் ஐ வரிசை வருது. அப்போ இது ரெண்டும், இது ஃபஸ்ட்டு வரணும், இது ரெண்டாவது வரணும். இது முடிஞ்சிருச்சா? அடுத்தது ஆக்கு அப்புறம் என்ன வரும்? ஏ வரும். ஏக்கு அப்புறம் தான் ஓ வரும். அதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ உயிரெழுத்தை வச்சு முடிச்சிட்டோம். அப்புறம் உயிர்மை எழுத்து, அடுத்தது தான் உயிர்மை எழுத்து வரணும். ஸோ பேலன்ஸ் ஒன்று தான் இருக்குது, அதனால இதை அப்படியே எழுதிடும். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து பாருங்க, வினையாளன் பெயர் கேட்டிருக்காங்க. பார், அதாவது தவன், தவள், அதாவது அவன், அவள், அனன் அப்படிலாம் முடிஞ்சுன்னா அது வினையாளன் பெயரை குறிக்கக்கூடியது. அப்போ பார்த்தவன், அவன் அப்படின்னு முடிஞ்சிருந்திருக்கா? அப்போ இதுதான் வந்து வினையாளன் பெயர். பார்த்து அப்படின்னா இது வினை எச்சம். ஏன்னா ஈ ஊல முடிஞ்சுன்னா அது வினையெச்சம். இப்போ ஆல முடிஞ்சுன்னா அது பெயரெச்சம். ஓகேவா? இது வந்து தொழிற்பெயர். தல் அல்லம்மை கை வழி வந்துச்சுன்னா அது தொழிற்பெயர். சரிங்களா? ஓகே, வேர் சொல்லேருந்து கண்டிப்பாக வரும். அடுத்தது தா. தாவோட வினையெச்சம் என்ன அப்படின்னா தந்து. ஏன்னா ஈ ஊல முடிஞ்சிருக்கு, அதனால வினையெச்சம். இங்கே ஆல முடிஞ்சா அது பெயரெச்சம். இங்கே தள்ள முடிஞ்சிருக்கு, ஸோ இது வந்து தொழிற்பெயர். தந்தான் கிடையாது, இது வந்து வினைமுற்று. இது வந்து வினைமுற்று. ஓகேவா? இதோட வேர்ச்சொல் வந்து வினைமுற்று. சரியா? அடுத்தது பார்க்கலாம். வாழ் அப்படிங்கிற தொழிற்பெயர் என்ன? தள்ள முடிஞ்சிருக்கணும். ஸோ வா, அதாவது தல் அல்லம்மை கைவை, இங்கே வந்து வாழ்க்கை, அதாவது தொழிற்பெயரை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாழ்தல் வராது, வாழ்க்கை தான் வரும். தல் அல் அம்மை கை, கை வருதா? அப்ப வாழ்க்கை தான் எடுத்துக்கணும். நம்ம வாழ் வாழ்க்கைங்கிறது ஒரு தொழில் செயலை குறிக்கிறது, அப்ப அது வந்து தொழிற்பெயர் தான். ஓகேவா? வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது வந்தான் என்பதன் வேறு சொல் என்ன? வா. வந் இப்படி கொடுத்து அடுத்தது அதோட வேறு சொல் கேட்குறாங்க. ஸோ வந்தான் அதோட வேறு சொல் என்ன? வா. சரிங்களா? ஓகே. வந்தனன் அதோட வேறு சொல் என்னாலும் வா தான். ஓகேவா? வந்தனன், வந்தனன் அதோட வேறு சொல் என்ன? வா தான். வந்தான் இது வினை முற்று. ஓகே, அதோட வேர் சொல் என்ன? வா. அடுத்து கொல்லாமை, இதோட எதிர்மறை தொழிற்பெயர்லேருந்து வேர் சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொள், கொள் வந்து இதோட இதோட தான் வேர்ச்சொல். கொள்ங்கிறது வேர்ச்சொல். ஓகேவா? கொல்லாமை, தல் அல்லம்மை, மை மயில முடிஞ்சிருக்கு. ஸோ இதுவும் இது வந்து தொழிற்பெயர். அதோட கொல்லாமைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எதிர்மறை தொழிற்பெயர். அப்போ இதோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? கொள். அடுத்தது கொடுத்தான். கொடுத்தானோட வேர்ச்சொல் என்ன? கொடு. கொடுத்ததோட கொடுத்தானோட வேர்ச்சொல் என்ன? கொடு. அது மாதிரி வந்து கொடுத்துன்னா இது வினையச்சம், இது வந்து பெயரச்சம். ஆல முடிஞ்சிருக்கு. கொடுக்கின்றான்னா இது வினைமுற்று. ஓகேவா? அடுத்து பாருங்க, வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்களை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து வெய்யோன்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்ப இது எலிமினேஷன் மெத்தட் பண்ணி நம்ம சூஸ் பண்ணலாம். இங்க பாருங்க, இங்கே பாருங்க, சந்திரன் வந்துருச்சா, அதனால இது கண்டிப்பா வராது. இங்க நிலவுன்னு வந்துருச்சு, ஸோ இதுவும் வராது. இங்கே திங்கள்னு வந்துருச்சு, அப்ப இதுவும் வராது. அப்ப இதுதான் ஆன்சர். பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு. அடுத்து பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், இதெல்லாம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். என்ற சொல்லை குறிக்கும் ஒரு பொருள் எதுனா சொல்லுதல். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள்படும் ஒரு சொல்லை குறிக்கக்கூடியது எதுனா சொல்லுதல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வானில் வானம் வெடித்தது. வானம், இந்த வானங்கிறது எதை குறிக்கிறது? வான வேடிக்கை சொல்லுவோம்ல, வான வேடிக்கை. ஓகேவா? வான வேடிக்கை தான் வானம் வெடித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த வானில்ங்கிறது ரெண்டு சுழி நீ தான் வரணும், மூணு சுழி நீ வந்துடக்கூடாது. அந்த சூஸ் பண்ற நம்ம கரெக்டாக தான் சூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை பார்த்து எழுதும்போது ரெண்டு சு ஆ ரெண்டு சுழி நீ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிடுவோம். ஆனால் அங்கே மூணு சுழி நீ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம கேர்ஃபுல்லாக வந்து சூஸ் பண்ணணும், தெரிஞ்சும் நம்ம வந்து தப்பு பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஓகே. ஏரி ஏரி இதோட பொருள் வேறுபாடு அறிக. இந்த ஏரினா குளமை சொல்லுவோம், இந்த ஏரினா மாடிப்படி ஏறுறது, அந்த மாதிரி அர்த்தம். ஸோ குளம் மேலே ஏரி, அதான் ஆன்சர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. மெர்ச்சன்னா வணிகர், மெர்ச்சன்னா வணிகர். ஓகேவா? மெர்ச்சன்னா வணிகர். அடுத்தது வந்து பண்டம்னா கமாடிட்டி, பண்டம்னா கமாடிட்டி. ஓகேவா? நேவிகேஷன்னா கடற்பயணம், நேவிகேஷன்னா கடற்பயணம். ஓகேவா? கன்சியூமர்னா கன்சியூமர்னா நுகர்வோர். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, மிஸ்ஸில் அப்படின்னா ஏவுகணை, மிஸ்ஸில்னா ஏவுகணை. எலக்ட்ரானிக் அப்படின்னா மின்னணு, எலக்ட்ரானிக் அப்படின்னா மின்னணு. நாட்டிக்கல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல்ஸ் அப்படின்னா இது கடல் மைல். ஓகேவா? நாட்டிக்கல் மைல்ஸ் அப்படின்னா கடல் மைல். ஓகேவா? லான்ச் ப்ரொடக்ஷன் அப்படின்னா ஏவு உற்பத்தி. சரிங்களா? ஓகே. பேட்டன்ட், இங்க வந்து பாருங்க, பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. பேஷண்ட் அப்படின்னா தான் பேஷண்ட் அப்படின்னா தான் நோயாளி. பேரண்ட் அப்படின்னா பெற்றோர். ஓகேவா? ஆவணம், டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம். சரிங்களா? இது இது கரெக்டாக நம்ம பார்த்து புரிஞ்சு வச்சுக்கணும். அது நேற்று தென்றல் காற்று அடித்ததுன்னு சொல்லாது, சொல்லக்கூடாது. இது வந்து மரபு வழக்குல, நம்ம பேச்சு வழக்கு சாரி எழுத்து வழக்குல நம்ம எழுதும்போது தெ நேற்று தென்றல் காற்று வீசியது, நேற்று தென்றல் காற்று வீசியதுன்னு தான் சொல்லணும், அடித்ததுன்னு சொல்லக்கூடாது. கயல் பானை வனைந்தால், பானை வனைவாங்க, பானை செய்வாங்கன்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். ஆனால் மரபு பிழை நீக்கி எழுதும்போது கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். சரிங்களா? ஓகே. அடுத்தது வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், சந்திப்பிழை நீக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து புக்கில் இருக்கு. அதாவது சந்திப்பிழை அதாவது எங்கெல்லாம் சந்திப்பிழை வரும், பிழைகள் எங்கெல்லாம் வராது அப்படிங்கிறது ஒரு இதே இருக்குது. அதை படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அடுத்து முருகு, முருகுனா என்னன்னா தேன், மனம், அழகு. இது அப்படியே புக்ல இருக்கு. முருகுனா என்ன? தேன், மனம், அழகு. மழை வராது. ஸோ இதான் வந்து பொருந்தாத சொல். குற்றியலுகத்தோடு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, இது மூணு என்னன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். ஏன்னா ஆ மா பா. ஸோ இது வந்து நெடில். ஆ வந்து குறில், அது குறில் குறில் தொடர் குற்றியல் உகரம். சரிங்களா? அப்ப இதுதான் வந்து பொருந்தாது. அடுத்து அரசு எய்து மூழ்கு இர் மார்புன்னு கொடுத்துருக்காங்க. இது பொருந்தாதது அரசு, ஏன்னா இங்கே எல்லாமே மெய்யெழுத்து வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு, அதனால இதுதான் பொருந்தாதது. நல்கும் அப்படின்னா தரும் அப்படின்னு அர்த்தம். நல்கும்னா தரும். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ தராது. நல்கும்னா என்ன? தரும். இதோட எதிர்ச்சொல் என்ன? தராது. ஊக்கம் அப்படின்னா எதிர்ச்சொல் என்னன்னா சோர்வு. ஊக்கம்னா எதிர்ச்சொல் வந்து சோர்வு. நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். நீக்குதல்னா சேர்த்தல். இங்கே எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. இன்புற்று பிளஸ் இருக்க. அப்ப இந்த ரூவு ஈ எப்படி மாறுது? ரியா மாறுது. இன்புற்று இருக்க, இன்புற்று இருக்க. ஓகே, ஒரு இருபத்தஞ்சு கொஷின் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம ஒரு இன்னொரு இருபத்தஞ்சு கொஷின் நம்ம பார்க்கலாம். Thank you. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.